நடக்கல அப்படின்னு எங்களுக்கு சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். இந்த பசங்களை நாங்க ஸ்கூல்ல இருந்து கூட்டு போக முடியும். தெரியா- தெரியாம நடந்துச்சு, தெரியாம நடந்துச்சுன்னா என்னடா தெரியாம நடந்துச்சு?
கடலூர் மாவட்டம் ஆதிவராக நத்தம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் காலை உணவாக வழங்கப்பட்ட சேமியாவில் பல்லி இறந்து கிடந்ததாக தெரிவிக்கப்பட்டதால் பதினேழு மாணாக்கர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மாணவரின் தட்டில் கிடந்த பல்லியை சமையலர் தூக்கி வெளியே வீசியதோடு உரிய சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த தகவல் தெரிந்து பெற்றோர் பள்ளிக்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பிறகே ஆம்புலன்ஸ் மூலமாக மாணவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
நடக்கல அப்படின்னு எங்களுக்கு சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். இந்த பசங்களை நாங்க ஸ்கூல்ல இருந்து கூட்டு போக முடியும். இத்தனை டாக்டர், இத்தனை பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? எதுக்கு போனு? சமைக்க வரவங்களுக்கு எதுக்கு போனு?
என்ன
எதுக்கு போனு? தெரியா- தெரியாம நடந்துச்சு, தெரியாம நடந்துச்சுன்னா என்னடா தெரியாம நடந்துச்சு? என் பையன் இந்த ஸ்கூல்ல வந்து படிக்கிறான்.
ஸ்கூல் பேர்
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி தான். இந்த ஸ்கூல்ல நாலாவது படிக்கிறான். பேர் என் பையன் பேர் பிரசாந்த். இது மாதிரி சாப்பிட்டுட்டான்னு சொல்லி எனக்கு இப்பதான் பதினோரு மணிக்கு தான் ஃபோன் வந்துச்சு. இவன் ஒன்பது மணிக்கு எட்டரை மணிக்கு வீட்டை விட்டு வெளில வந்தான். ஒன்பது மணிக்கு சாப்பிட்டுருப்பான். இப்ப வந்து என்ன சாப்பிட்டாங்க என்னெல்லாம் தெரியல.
என்ன சாப்பிட்டாங்க? அதில் என்ன கறந்துச்சு?
நாங்க வீட்டுல இருந்தோம். அவங்களே ஸ்கூல் லோக்கல்ன்றதால அவங்களே வந்துடுறாங்க. இங்க வந்து இத்தனை நாளா நல்லா தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னும் அவ்வளவு கவன குறைவால ஒன்பது மணிக்கு சாப்பிட்ட பிள்ளைக்கு இது வரைக்கும் அவங்க பிளட் டெஸ்ட் எதுவும் எடுக்கல. இங்க ஸ்கூல்ல தான் வச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதை பார்க்காம ஸ்கூல்ல தான் வச்சிருக்கிறாங்க. எங்க பசங்களை ஸ்கூல்ல இருந்து வி- ஆஸ்பத்திரியோ இல்ல பிளட் டெஸ்ட் இங்க கொண்டு வந்து எங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க எங்க பசங்களுக்கு. நாங்க இங்க இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க ஏதாச்சும் ஒன்னா எங்களால எதுவும் பண்ண முடியாது. இது யாரோட கவனக்குறைவால யார் இங்க இது பண்ணி நிக்கிறது? என் பசங்களுக்கு இங்க எல்லா பசங்களுக்கும் அங்க சாப்பிட்ட எல்லா பசங்களுக்கும் பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க. இதான் என்னோட கோரிக்கையா நான் வைக்கிற. வேற எதுவும் இல்லை. எல்லாரும் சிங்கிள் பேரண்டா இது மாதிரிலாம் வளர்க்குறாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் இந்த ஸ்கூல்ல சேர்க்கறாங்க. எதுவுமே இல்லாம இந்த பசங்களை இது மாதிரி விட்டா என்ன பண்றது? இன்னைக்கு தெளிவா இருக்கானுங்க.
அம்மா அம்மா
உடம்புல வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தா என்ன பண்றது?
அம்மா அங்கே பாரும்மா, கம்முன்னு இருமா, நீங்களே பேச மாட்டேங்கிறீங்க. பேசுறது
வேற ஏதாச்சும் இந்த பசங்களுக்கு ப்ராப்ளம் வந்தா என்ன பண்றது? இப்ப தெளிவா இருக்கிறாங்க. எதிர்ப்பு சக்தி சில பேருக்கு எதிர்ப்பு சக்தி இல்லாம இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஆ, எங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லி பிளட்ல எதுவும் கலக்கல, யூரின் டெஸ்ட் எடுக்க சொல்லி யூரின்ல எதுவும் இல்ல அப்படின்னு எங்களுக்கு ரிவீல் பண்ண சொல்லுங்க. இதான் என்னோட கோரிக்கையா நான் வைக்கிறேன். வேற எதுவும் நான் வைக்கல. எனக்கு இது வேற எதுவும் வேண்டாம். என் பசங்க நான் எல்லாத்துக்குமே பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, யூரின் டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, என்ன மேல என்னவோ அதை பார்க்க சொல்லுங்க.
இது வரைக்கும் கூட்டு போனாங்களா?
யாருமே கூட்டு போல.
நீங்கள் சொன்னீங்களா?
இது வரைக்கும் ஆஸ்பத்திரியில வெளில எடுக்கவே இல்லைங்க எங்க பசங்களை.
ஹெச்எம்கிட்ட கேட்டதுக்கு ஹெச்எம் என்ன சொல்கிறாங்க?
ஹெச்எம் கேட்டதுக்கு எல்லாம் மூணு மணி நேரமா மூணு மூணு மணி நேரமா பசங்க நல்லா தான் இருக்கிறாங்க, ஒண்ணு இல்லைன்றாங்க.
ஒரு மூணு மாசம் முன்னாடி சிலிண்டர் பத்திட்டு எரிஞ்சு போச்சு.
ஏதாச்சும் ரத்தத்துல கலந்து வேற ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தா யாரு பாக்குறது? பல்லுனா என்ன சாதாரணமா? எது இல்ல மூணு மாசம் எது இல்ல மூணு மாசம் எது இல்லன்னு ஸ்கூல்ல நடக்குது இது.
என்ன ரிப்போர்ட் பண்ணணும்?
சொன்னாங்களே பள்ளி உழுந்துன்னு சொல்ல போன் பண்ணி பூச்சி உழுந்துச்சுன்னு சொல்றாங்க.
என்கிட்ட பள்ளி உஞ்சின்னு எங்க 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 டீம்ல இருந்து சொன்னவங்க நான் வரேன்.
எங்களுக்கு அம்மா எங்களுக்கே தெரியாது. நான் வேற ஒருத்தவங்க சொல்லி நான் கேட்டு என்னோட சொந்தக்காரங்க பொண்ணுன்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு நான் சொல்றேன், உன் பையனுங்க தான் இருக்கான், பார்த்துருக்கேன், நீ வான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் வரேன். எனக்கே இந்த விஷயம் தெரியாது. ஹெச்எம்மும் ஃபோன் பண்ணல, இங்க இருக்கிற டீச்சர்ஸும் ஃபோன் பண்ணல. நாங்களாம் கேள்விப்பட்டு வரோம். அப்ப அந்த அளவுக்கு ஸ்கூல்ல நடத்திட்டு இருக்காங்க குழந்தைங்களை. ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா உயிர் குத்துற நீங்க கொடுப்பீங்களா?
எங்களுக்கு காலை உணவு திட்டம் வேணாங்க.
என்னோட கேள்வி அதான்.
முதல்வர் கால்நடை உணவு திட்டம் எங்களுக்கு வேண்டாம். எங்க பசங்க நாங்க இத்தனை நாளா
நான் என்ன சொல்றேன், ஹெல்த்தா சாப்பிடுங்க.
பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஒரு டீச்சர்ஸ் கூட வெளிய வரல, ஒருத்தன் கூட யாருமே
நாங்க ஸ்கூல்ல ஒரு டீச்சர்
டீச்சர்ஸ்
வரல.
ஸ்கூல்ல பதில் சொல்லவே
எல்லாம் வெளில தான் வராங்க.
திறந்து வந்து
இல்ல.
டீச்சர்ஸ் வராங்க, அவங்க கிளாஸ் போய் பாருங்கன்னு ஹெச்எம் சொல்லிட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க, ஒரு டீச்சர் கூட வெளில வரல.
ஆனா அவங்க வரல. டீச்சர்ஸ் எல்லாம் வந்து வந்தா போயிட்டு இருக்காங்க.
எல்லாம் அவங்க எல்லாரும் தான் வேணும், எல்லாரும் தான் பதில் சொல்லணும் பேரண்ட்ஸுக்கு.
நான் இங்க மூணு மணி நேரமா இங்க இருக்கேன். டீச்சர்ஸ் எல்லாம் வந்தா பாத்துட்டு.